தமிழ் தான் எங்கள் மூச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நேத்து கோயம்புத்தூர்ல செம்மொழி பூங்கா ஒண்ணு திறந்து வைக்கிறாங்க. அதை திறந்து வைக்கிறதுக்கு யாரு வராங்க? தமிழகத்தினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் வராங்க. ஆனா தமிழுக்காக ஒரு நினைவா செம்மொழி பூங்காவை திறந்து வைக்கிறாங்க. செம்மொழியா இருக்கிற நம்மளுடைய தமிழ் மொழிக்கு ஒரு மரியாதை செலுத்தும் விதமா தமிழ் தாய் வாழ்த்து கூட அவங்க பாடல. இதே இடத்துல வந்து தமிழை வைத்து பெரிய அரசியல் பண்ணி தமிழ் தான் எங்கள் மூச்சு, ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தி தெரியாது போடா அப்படின்லாம் சொன்னீங்க. ஹிந்தியை திணிச்சிட்டு இருக்காங்க மோடி கவர்மெண்ட் நீங்க. ஆனா நம்மளுடைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் உலகத்துல எந்த மேடைக்கு போனாலும் ஒரு திருக்குறளை எடுத்துக்காட்டா பேசுறாரு. தமிழுக்கு எந்தெந்த இடத்துல அங்கீகாரம் எவ்வளவு தூரம் கொடுக்க முடியும், தமிழனுடைய பெருமையை எவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்த்த முடியுமோ அத்தனையும் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விடுங்க, நேத்து எவ்வளவு போராட்டங்களுக்கு அப்புறமா வந்து அயோத்தி ராமர் கோயிலை நம்ம கட்டி நேத்து அதுல கொடியேற்றும் விழாவுல கூட நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து தமிழ் உடைய கல்வெட்டை பத்தி எடுத்து பேசியிருக்காங்க. டெமோக்ரஸி வந்து அந்த கல்வெட்டுல பதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல ஒரு கல்வெட்டை பத்தி அங்க சொல்றாருன்னா நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து தமிழுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இங்க இருக்கிற இந்த டிராமா மாடல் அரசு வந்து தமிழை எவ்வளவு தூரம் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் பேசின அந்த கல்வெட்டை பத்தி கூட இங்க இருக்கிற தமிழை வளர்க்கிறோம்னு நாடகம் ஆடிட்டு இருக்க இந்த திராவிட கூட்டத்துக்கு தெரியுமான்னு தெரியல. அதனால மக்களே, மொழி அப்படிங்கிறது நம்மளுடைய எமோஷனல். அதுவும் தமிழ்னு வரும்போது நம்ம எல்லாம் வந்து அம்மா கூட எப்படி கனெக்ட் ஆகுமோ அந்த மாதிரி கனெக்ட் ஆயிருப்போம். அதை வச்சு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் பண்றாங்க, அதை புரிஞ்சுக்கோங்க.